சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் போடப்பட்ட வழக்கு இந்த டூ ஜி வழக்கு. அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியை அவமானப்படுத்தி அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்டு போட்ட வழக்கு தான் இந்த டூ ஜி வழக்கு. ஆகவே அந்த வகையிலே இது ஒரு பெரிய அளவிலே சித்தரித்து பொய்க் கணக்குகளை எல்லாம் காட்டி இந்த வழக்கை திணித்தார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த வழக்கிலிருந்து குற்றமற்ற அனைவருமே குற்றமற்றவர்கள் என்ற ஒரு தீர்ப்பு டெல்லியில் இருக்கக்கூடிய தனி நீதிமன்றத்தின் மூலமாக கிடைத்திருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஆக அந்த தனி நீதிமன்றம் திமுகவை பொறுத்தவரையில் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை தெளிவாக தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக அப்படி இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஊடகத்தை சார்ந்திருக்கக்கூடிய உங்களை நான் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்த வழக்கு போடப்பட்ட போது எந்த அளவிற்கு உங்களை போன்ற ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்தி மக்களிடத்திலே கழகத்தின் மீது எவ்வளவு பெரிய களங்கத்தை சுமத்த வேண்டும் என்று கருதினீர்களோ அந்த அளவிற்கு பெரிதுபடுத்தி செய்தீர்கள். இப்பொழுது தீர்ப்பு எந்தவித குற்றம் எந்தவித குற்றமும் செய்யவில்லை என்று ஒரு அழக ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. வழக்கு போடப்பட்ட போது எவ்வளவு ஆர்வத்தோடு இந்த வழக்கிலே நீங்கள் கவனத்தை செலுத்தினீர்களோ, ஆக அந்த வழக்கிலே குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இந்த தீர்ப்பை மக்களிடத்தில் இது ஆர்வத்தோடு நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும், அந்த கடமையை நீங்கள் ஆற்றிட வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய வேண்டுகோளை உங்களிடத்தில் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.